ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு நம்ம நல்ல மிளகு, அதாவது குறுமிளகு, pepperplant எப்படி வளர்க்கலாம்னு பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நல்ல மிளகு செடி வளர்ப்பதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம இங்கே பாருங்கள், இது சின்னதாக நட்டு வளர்த்தி நாங்கள் இப்போது திளில், அதாவது இளந்தளிர் போட்டு வளர்ந்து வருது பாருங்கள். இந்த மாதிரி நட்டு வளர்வதற்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம் பாருங்கள். ஃபஸ்ட்டு பெருசாக, அதாவது ரொம்ப உயரமாக நிற்க நல்ல மிளகு செடியிலேருந்து நம்ம சின்ன கொப்பாட்டு, அதாவது இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன கொப்பாட்டு நம்ம எடுக்கணும். ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன மரம், அதாவது மாமரம், பலா மரம், இந்த மாதிரி மரத்தை செலக்ட் பண்ணி எடுத்துக்கிட்டு அதில் இந்த மாதிரி சின்ன கொப்பாக இருக்கிறத நம்ம வந்து கொஞ்சம் ஆழமாக குழி தோண்டி அதை புதைச்சி வச்சு ஒரு கயிறு போட்டு கட்டி அதில் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுட்டேன்னா நம்மளுக்கு அது கொஞ்ச நாளையில், அதாவது ஒரு வாரத்துலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே அது வந்து தளிர் விட ஆரம்பிச்சிடும். இதே மாதிரி சின்ன கயிறு கட்டி இங்கே பாருங்கள், அதில் நான் நட்டு வச்சாச்சு. அப்புறம் வந்துட்டு கயிறு கட்டிய மெத்தடு என்ன எப்படின்னு பார்க்கலாம். ஏற்கனவே இது நாங்கள் நட்டு வச்ச செடியில் எப்படி கயிறு கட்டி வச்சுருக்குன்னு பாருங்கள். இப்படி நட்டு வச்சுட்டேன்னாக்கி நம்மளுக்கு ஒரு வாரத்துலேருந்து ஒரு மாதத்துக்குள்ளே இதை மாதிரி தளிர் விடும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி தளிர் விட்டு அது வந்து அந்த அந்த அதே மரத்தில் வந்துட்டு அப்படியே படர ஸ்டார்ட் பண்ணிடும். அப்படியே படர ஸ்டார்ட் பண்ணும்போது வேகமாக வளர்ந்துடும். நான் கொஞ்சம் வெயில் படும் இடமா இருக்கணும். அதே நேரத்தில் எந்த மரம்னா மாமரம், பலா மரம், இப்படிப்பட்ட முக்கியமான மரங்களை நட்டு விட்டேன்னா இதே மாதிரி பாருங்கள். இது ஒரு மாமரத்தில் நட்டு விட்ட நல்ல மிளகு செடி. இதில் வந்துட்டு எவ்வளோ காய் வந்திருக்குன்னு பாருங்கள். ஒரு சீசனில் இந்த காயெல்லாம் நம்ம முத்துனதுக்கப்புறம் நம்ம எடுத்துட்டேன்னா அடுத்த சீசனில் உடனே உடனே அது எடுத்தது உடனே வந்துட்டு பூ விட்டு தளிர் விட ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ உயரமாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.